தை மாசத்துல ஒருத்தவங்க குடி போறாங்க, இல்ல புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றாங்க அப்படின்னா எந்த நாள்ல போக சொல்லலாம்? நேரங்கள் நல்ல நேரம்.
எல்லாமே தெய்வம் வர்றோம், வீட்டுக்கு லக்ஷ்மி வர்றதுலேருந்து மூதேவி வர்றதுலேருந்து எல்லாமே அந்த வாசல் வழியாக தான் வந்தால் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கணும். நல்ல நாட்களாக பார்த்து நீங்கள் செய்கிறது நீங்கள் நிம்மதியாக வாழலாம். அதுக்காக தான் நல்ல நாள் பண்ணுங்க. அல்லாவோட கிருபை நல்லா இருக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா, மக்கள் வந்து கமெண்ட்ல கேட்ட கொஸ்டின் தான் பாய் இது. ஏன்னா இப்போ தை மாசம் வரப்போகுது. இந்த தை மாசத்துல வந்து நாங்க வீடு பால் காய்ச்சணும், இல்ல கிரகப்பிரவேசம் பண்ணணும், புது வீடு குடி போகணும், இதற்கு நல்ல நாள் இருந்தா சொல்ல முடியுமா பாய்ன்னு நிறைய பேர் கண்டினியூஸா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, இதை ஒரு டாபிக்காவே உங்கள்கிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு இதை எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க சொல்லுங்க பாய். இப்ப தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாசத்துல ஒருத்தவங்க குடி போறாங்க, இல்ல புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றாங்க அப்படின்னா எந்த நாள்ல போக சொல்லலாம்? நேரங்கள் நல்ல நேரம் சொல்லுங்க.
ரொம்ப கரெக்டாக கேட்டீங்க. ஆக்சுவலி உங்கள் கமெண்ட்ஸ்லேயே வந்து எனக்கே நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் இந்த 30 31 நாள் வந்து எதுவுமே பண்ண முடியல. என்னென்ன பண்ண நினைக்கிறாங்களோ, வீடு போகணும், பால் காசணும், கரகபூசம் பண்ணணும், எந்த ஒரு நல்ல விஷயம் பேசணும். ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த மாதத்தில் பேச மாட்டாங்க. ஒரு கல்யாணத்துக்காக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாரம் கூட பேச மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க இந்த 1 மந்த்து. ஸோ அதனால் இந்த ஒரு மாதம் மார்கழி மாதம் முடிஞ்சு அது வருஷம் பொருந்து வர்றதால அந்த தை மாதம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாகவே அதை சொல்லிங்க சொன்னது தான், தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்ற ஒரு எல்லார் மனசுலையுமே தமிழர்கள் மனசில் அது இருக்குது, ஆணித்தனமாக இருக்கும். தை பிறந்தா ஓரளவுக்கு வழி பிறக்கும்பா, ஏன்னா வருஷத்து முதல் மாதம், அவங்க என்ன சொல்கிற ஆங்கில புத்தாண்டு மாதிரி ஆங்கில புத்தாண்டில் நல்லாயிருக்கும் அப்படின்வாங்க.
ஆங்கில புத்தாண்டுல. ஆமா,
அதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மெயின்னா நல்ல விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல இந்த மாதிரி வந்து வீடு, ஏன்னா நம்ம வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா தினசரி 24 மணி நேரமாக ஒரு நாளைக்கு நம்ம ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதில் 15 மணி நேரம் ஓடுறோம், ஒரு 3 மணி நேரம் நம்ம தூங்குறோமே சராசரி வாழ்க்கை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து இந்த வீடு குடி போகிறது, வாடகைக்காகட்டும் இல்லை லீஸுக்காகட்டும், இல்லை சொந்த வீடு நீங்கள் கட்டணும்னு நினச்சி பூமி பூஜை போடுறது, இல்லை வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நம்ம வாழ்ந்து ஒரு வருஷம், இது வண்டி கிடையாது, ஒரு வண்டி வாங்கிட்டோம், ஒரு 2 வருஷம் கழிச்சு வேறு வண்டி வாங்க போகிறோம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வீடுன்ற அப்படி கிடையாது. நம்மளுக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், சந்தோஷம், வரவு பொறப்பு இறப்பு எல்லாமே தெய்வம் வர்றோம். வீட்டுக்கு லக்ஷ்மி வர்றதுலேருந்து மூதேவி வர்றதுலேருந்து எல்லாமே அந்த வாசல் வழியாக தான் வந்தாகணும். அந்த வீடுன்றது உங்களோட இது 5 வருஷம் 10 வருஷம் இல்லை, இல்லைனாலும் 60 70 வருஷம் நீங்கள் வாழ போகிற ஒரு வீடு. கட்டுறவன் தலைமுறை போய் அவன் பையன் போய் அவன் பையன் வந்து வாழ்கிற அளவுக்கு கம்பல்சரி வாழ்வான் அந்த வீட்டில். ஆமாம் தானே? ஸோ ஒரு சொந்த வீடுன்னா அந்த மாதிரி இருக்கிற ஒரு வீட்டில் ஏதோ இது என்ன சொல்கிறது, ஏதோ போகிற போக்கில் சூழ்ன மாதிரி ஏதோ ஒரு டைமில் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ சில பேர் வந்து ஜென்ரேஷன் மாற மாற, அட எல்லா நாளும் நல்ல நாள் தானே, கீழே வந்து நானே சொல்லியிருப்பேன் சில நேரத்தில், செவ்வாய்க்கிழமை கீழே 50 ரூபா வந்து எடுக்க மாட்டோமா, அந்த மாதிரி இல்லைப்பா நீ கெட்ட நாள் எடுக்காம போயிடுமா, எடுத்துகிட்டு தான் போவோம். ஆனால் அது வேறு.
ஆனால் இந்த வீடு கொடுத்தனும் போகிறது, ஏன்னா வீடுன்ற விஷயத்த வாடகையாகட்டும், லீஸுக்காகட்டும், சொந்தமாகட்டும், இல்லை கட்ட ஆரம்பிக்கனாலும் அதுக்கு நாள் பார்ப்பது ரொம்ப சிறப்பு. சில விஷயத்துக்கு நீங்கள் இப்போ வண்டி வாங்க போகிறீங்க, அதுக்கெலாம் கூட நீங்கள் தட்டி விட்டுடலாம், அட போ பார்த்துக்கலாம், ஓகே நல்ல நல்ல வியாழக்கிழமையா புதன்கிழமையா எடுத்துடலாம், வெள்ளிக்கிழமையா எடுத்துடலாம். ஆனால் இந்த வீடு கட்டுறதுன்னா கட்டுமானம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடை வந்து வானத்தை மூடுறோம், வானத்தை மூடிட்டு நம்ம ஒரு கூட்டுக்குள்ளே இருக்க போகிறோம்.
ம்.
அப்போ அது வந்து ரொம்ப சேஃபாக இருக்கணும். நல்ல நாட்களாக பார்த்து நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. வெயிட் பண்ணி கூட செய்யலாமா, தப்பே கிடையாது. அப்படி ஒன்றும் இங்கே கம்பி நாட்ட போகிற வேலை ஒன்றும் கிடையாது. வெயிட் பண்ணி கூட அந்த நாட்களாக அந்த டைமில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அங்கே போய் நீங்கள் நிம்மதியாக வாழலாம். அதுக்காக தான் நல்லா நல்லா பார்த்து போகிறது, புரியுதுங்களா? அதில் இந்த தை வந்து சொல்கிறது, இந்த ஜனவரி மாதம் தை பிறந்து நல்ல நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாள் இருக்குது. அதில் முக்கியமாக ஒரு 3 நாட்கள் இருக்குது. தை பிறந்து ஜனவரி மாதத்தில் 3 நாட்கள் இருக்குது. ஒன்று 19ஆம் தேதி இருக்குது, ஒன்று 20ஆம் தேதி இருக்குது, ஒன்று 31ஆம் தேதி இருக்குது.
ஓ! ஜனவரிக்குள்ளேயே 3 நாள் வந்துருது.
ஜனவரிக்குள்ளே 3 நாட்கள் இருக்குது. இந்த 3 நாட்கள்லேயே வந்து நீங்கள் வீடு வாடகைக்கு போகணும், இல்லை லீஸுக்கு போகணும், இல்லை பூமி பூஜை போடணும், இல்லை வீடு கட்டணும், இல்லை ஒரு வரம் பேச போகிறேன், இந்த மாதிரி நாட்களை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இல்லைனாலுமே பண்ணலாம். இதெல்லாம் வந்து பாரம்பரியமாக நம்ம இருக்க போகிறோன்றதால மட்டும் இதுக்கு மட்டும் சில நல்ல நாட்கள் பார்த்து போகிறது என்றைக்குமே நல்லது. இந்த தை மாதம்னு கிடையாது, அடுத்த மாதம் பிப்ரவரி ஆகட்டும், மார்ச்சாக இருக்கட்டும், ஏப்ரலாக இருக்கட்டும், மேயாக இருக்கட்டும், நல்ல நாட்கள் பார்த்து நீங்கள் வீடு, கிரகப்பிரவேசம், பூமி பூஜை இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு நல்ல நாட்கள் பாருங்கள். கல்யாணமும் அப்படி தான். ஒரு தடவை பண்ணால் ஆயுசுக்கும் 50 வருஷம் 60 வருஷம் கணவன் மனைவி சந்தோஷமாக வாழணும். அந்த ஒரு லவர் என்ன சொல்கிற பாண்டிங்கோடு வாழணும். எந்த ஒரு சண்டை சச்சரவும் வரக்கூடாது. அதனால் நல்ல நாள் பார்ப்பது ரொம்ப நல்லது. குடுக்கல் வாங்குற செய்கிறோம், வண்டி வாங்குகிறோம், வாகனம் போகிறோம், அது எல்லாமே வேறு. ஃபங்க்ஷன் பண்ணுறோம், ஒரு என்ன சொல்கிறது மற்ற ஃபங்க்ஷன் பண்ணுறோம், காதினி விழா, பர்த்டே, அதெல்லாம் வேறு. இந்த கல்யாணம், வீடு ரெண்டுமே வந்து வாழ்க்கை ரொம்ப பெருசு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதத்தில் இந்த 19, 20, 31 இந்த 3 நாள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இதுல நேரம் ஏதாவது இருக்கா?
அது கம்பல்சரி நேரம் இருக்குது. நேரம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல 19ஆம் தேதின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பொங்கல் முடிஞ்சு 19ஆம் தேதி வருது பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 8:30 மணிக்குள்ளே 1 hour time இருக்குது. நீங்கள் எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு கூட அந்த 1 ஹவரில் கூட நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போயிடலாம். அட்லீஸ்ட் போய் இவ்வளோ ஜாமான் சொல்லிட்டு நான் எப்படி நான் திருச்சியில் இருக்கிறேன், வீடு இங்கே மதுரையில் இருக்குது, நான் 1 3 hours travel பண்ணணும், இல்லை சென்னைக்கு வரேன், என்ன பண்ணணுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அங்கே டைமிங் ஃபாலோ பண்ணி அந்த டைமும் நீங்கள் திங்ஸ் வீட்டுக்குள்ளே தகுந்த மாதிரி இருக்கணும். அப்படி சாமான் எடுத்துகிட்டு வர முடியலையா, அந்த நேரத்தில் வந்து பால் காய்ச்சிருங்க. இப்போ நான் ஜாமான் செட்டு எடுத்து டிரைவரை ஏற்றிக்கிட்டு டைமிங் ஃபாலோ பண்ணுன்றது கஷ்டம். பிஃபோர் இதே சிம்பிளாக ஒரு ஸ்டவ் எடுத்துகிட்டு ஒரு தண்ணி, உப்பு, அது தேவையான சாங்கியத்துக்கு தேவையான எல்லா பொருளை கையில் எடுத்துக்கிட்டு அழகாக அந்த டைமில் நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிடலாம். என்ட்ரு ஆகிட்டு பால் காசிடணும். என்ட்ரு ஆகப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம் பால் மட்டும் போதாது, அடுப்பு பற்ற வச்சு பால் பொங்கிடணும். எப்போது அந்த 7:30லேருந்து 8:30க்குள். இப்போ 19 பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தை மாதத்தில் ஃபஸ்ட்டு நல்ல நாள் பார்த்தீங்கன்னா 19 சொன்னால் டைமிங் பார்த்தீங்கன்னா 7:30லேருந்து 8:30. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி, அதுக்கு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7:30க்குள்ளே நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அட்லீஸ்ட் இந்த நம்ம 19 மிஸ் பண்ணிட்டோம் பை பண்ண முடியலன்னா அடுத்தது 20ஆம் தேதி உங்களுக்கு அடுத்த நாளே நல்ல நாள் இருக்குது.
அப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா 6:30 7:30, இன்னும் உங்களுக்கு 1 ஹவர் பிஃபோராகவே வருது, 6:30 7:30. இல்லை பை இது ரெண்டுமே மிஸ் பண்ணிட்டேன் பை, இந்த மந்த் எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா 31 நீங்கள் பயன்படுத்தலாம். 31க்கு டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகவே வரும், 2 ஹவர்ஸ் அதிகமாக வரும். 9:30 10:30. 19 20 ஃபாலோ பண்ணுங்கள். பை சான்ஸ் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா 31வது நீங்கள் கம்பல்சரி அழகாக நீங்கள் இந்த கண்ணு மூடி போகலாம். டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30 10:30. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக இந்த 3 மாதத்தில், இந்த பிறக்க போகிற தை மாதத்தில் 3 நாட்கள் இருக்குது, 19 20 31. இந்த 3 பண்ணுங்கள். அல்லாஹ்வோட கிருபை நல்லா இருப்பீங்க.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பாய். ஏன்னா கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, தை பிறந்தாலும் இந்த ஜனவரி மாசத்துக்குள்ளேயே நம்ம பிப்ரவரி போகாம ஜனவரிக்குள்ளேயே 3 தேதிகள் இருக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவா நேரத்தோட சொன்னது சிறப்பு. நல்ல தகவல் பாய், நன்றி.
நன்றிம்மா.